கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 2:1.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நம்ம எப்படி இருந்தோமா? மரித்து போய் இருந்தோமா? மரித்து போய் இருந்தோம் அப்படிங்கிறது நம்ம உயிரோட இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. எல்லாருமே பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாக தான் இருந்தோம். ஆனா இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருந்தாங்களா? நான் கேக்குறது புரியுதா? ஏசு கிறிஸ்து நம்மை மீட்க வந்தார், நமக்கு வாழ்வு கொடுக்க வந்தேன்னு சொன்னாரு. அவர் வாழ்வு கொடுக்க வரும் பொழுது மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களா? என் கேள்வி அதுதான். நான் மறுபடியும் புரியும் மாதிரி கேட்கிறேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு நான் வாழ்வு கொடுக்க வந்தேன்னு சொல்றார் இல்லையா? யோவான் 10:10, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். நமக்கு வாழ்வு கொடுக்க வந்தேன்னு சொல்றாரு. அப்போ அவர் வாழ்வு கொடுக்க வரும் பொழுது மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்களா இல்லையா? என் கேள்வி அதுதான். புரியுதா நான் சொல்றது? வாழ்ந்து கொண்டிருந்தார்களா இல்லையா? இப்பொழுதும் அவரை அறியாதவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா இல்லையா? அப்போ அது என்ன வாழ்வு? இயேசு கிறிஸ்து சொன்ன வாழ்வு என்ன வாழ்வு? அவர் இல்லாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்வு குறையுள்ள ஒரு வாழ்வு, பலவீனமான, பாவங்கள் நிறைந்த, கட்டுகள் நிறைந்த, நோய்கள் நிறைந்த, இருளின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு வாழ்வு தான் அந்த குறையுள்ள ஒரு வாழ்வு. இதை மேற்கொள்ளக்கூடிய தேவ வாழ்வை கொடுக்கிறதுக்கு அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. இப்போ அந்த வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் 2:1.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
நம்மளுடைய பார்வையில வேணா அவர் இல்லாத ஒரு வாழ்வு ஒரு வாழ்வா இருக்கலாம். ஆனா அவருடைய பார்வையில் அது மரித்த வாழ்வு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடி வாசிக்கலாம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரிச்சு போயிருந்தோமா?
அந்த மரித்து போயிருந்த நம்மை உயிர்ப்பிக்கிறதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரா? வந்தாரா. சரீரத்துல இல்ல, ஆவியில். ஆவியில் அந்த மரித்த வாழ்வை பெற்றிருந்தோம். தேவன் இல்லாத வாழ்வே அவருடைய பார்வையில் மரித்த வாழ்வுதான், அந்த குறைகள் நிறைந்த வாழ்வுதான். அதில் அவருடைய வாழ்வை கொடுக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சாரா? வந்தாரா. யார் ஒருவர் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டார், அவர் உங்களை மீட்டு கொண்டார், உங்களுக்காக ஒரு விலைக்கிரயம் செலுத்தி இருக்கிறார், தேவன் அவரை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழ பண்ணினார், அவர் உங்களுடைய இரட்சகர் அப்படிங்கிற சுவிசேஷம் எங்கு பிரசங்கிக்கப்படுகிறதோ அதை கேட்கும் பொழுது அந்த நபருக்கு விசுவாசம் வருகிறது. என்னுடைய பாவத்தை இயேசு கிறிஸ்து சுமந்து கொண்டார், அவரை நான் என்னுடைய இரட்சகரா ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி ஒருவர் அதை விசுவாசிக்கும் பொழுது அவர் அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார். ரட்சிப்புனா இதுதான். இந்த ரட்சிப்பை பெறும் பொழுது இந்த மரித்த ஆவி இருக்குது இல்லையா, அது உயிர்ப்பிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. மறுபடியும் இந்த வசனத்தை வாசிக்கலாம்.
அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார்.
அந்த குறைகள் நிறைந்த வாழ்வோட இருந்தது இல்லையா, அந்த ஆவி மரித்து அது மறைந்து தேவ வாழ்வு நிறைந்த ஒரு ஆவியை பெற்றுக் கொள்ளுகிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ரட்சிப்பில் நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவம் இதுதான். ரட்சிப்பு என்றால் இதுதான். உங்களுக்கு இன்னும் புரியும்படி நான் சொல்றேன். ஒரு மாங்கொட்டை இருக்குது. அந்த மாங்கொட்டையோட இயல்பு புளிப்பு தன்மை வாய்ந்தது. இத மண்ணுக்குள்ள போட்டு விதைக்கிறீங்க, அது ஒரு மரமாக வருது. அது விளைவிக்கக்கூடிய மாங்கனிகள் என்ன வித சுவையோடு இருக்கும்? அதே புளிப்பு தன்மையோடு இருக்கும் இல்லையா? ஒரு கனி புளிப்பு தன்மையோடு, இன்னொரு கனி இனிப்பு சுவையோடு இருக்குமா? இல்ல இல்ல. அந்த கொட்டை எதை விதைக்கிறீங்களோ அங்கு விதை என்ன விதைக்கப்படுகிறதோ அதே சுவையோடு தான் எல்லா கனிகளும் இருக்கும். அது போல ஆதாம் பாவத்திற்கு உள்ளாக செல்லும் பொழுது அவருடைய ஆவியில் பாவ இயல்பை பெற்றுக் கொள்ளுகிறார். ஆவியில் மரித்த இயல்பை பெற்றுக் கொள்ளுகிறார். அவர் மூலமாக வந்த மணுமக்கள் அனைவரும் அந்த இயல்போடு தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது இந்த பழைய ஆவி மறைந்து புதிய ஆவியை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ புதிய ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது நாம பெற்றுக்கொள்ளுகின்ற பலன்கள் எப்படி இருக்கும்?
புளிப்பு தன்மையுள்ள விதைய விதைச்சா எப்படி இருக்கும்? புளிப்பா இருக்கும். இனிப்பு சுவையுடைய விதைய விதைச்சா எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். அப்போ பழைய ஆவி பாவ ஆவிய பெற்றிருக்கும் போது அதோட விளைவுகள் தான் நோய்கள், பிரச்சனைகள், சாபங்கள், கட்டுகள், பிசாசின் பிடிகள். அந்த ஆவி மறைஞ்சு போயிட்டு நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு புதிய ஆவியை பெற்றிருக்கிறீங்க. அதுல நீங்க எதை பெற்றிருக்கிறீங்கன்னா தேவ வாழ்வை பெற்றிருக்கிறீங்க, தேவனுடைய இயல்பை பெற்றிருக்கிறீங்க, தேவனுடைய வல்லமையை பெற்றிருக்கிறீங்க. வாசிக்கலாம் 1 பேதுரு 1:23.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல,
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும்
என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான
ஜீவனுள்ளதுமான
தேவ வசனமாகிய
தேவ வசனமாகிய
அழிவில்லாத வித்தினாலே
அழிவில்லாத வித்தினாலே
மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே.
மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம ஆவியில் மறுபடியும் பிறந்த விதத்தை அது சொல்லுது. நம்ம அழிவுள்ள ஒரு விதையினால நம்ம என்ன செய்யப்படல, வரல. அழியாத மாசு மறுவற்ற, அந்த வார்த்தையை மறுபடியும் வாசிக்கலாம்.
அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமாகிய தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே.
என்றென்றைக்கும் நிற்கிறதும் மாசு மறுவற்ற அழியாத வித்துனால நம்ம என்ன செய்யப்பட்டிருக்கிறோமா? மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். எங்க? நம்முடைய ஆவியில். இன்னும் சொல்ல போனா தேவ வித்தினால் நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இங்க விதைக்கப்பட்டிருக்கிற விதை எப்படி விதைக்கப்பட்டிருக்கு? தேவ வித்து. அந்த தேவ வித்துல தேவ சாயல் இருக்கு, தேவ இயல்பு இருக்கு, தேவ வல்லமை இருக்கு, தேவ வாழ்வு இருக்கு. அதுல நோய் கிடையாது. இங்க விதைக்கப்பட்டிருக்கிற விதை நோய் இல்லாத வாழ்வு. உங்க சரீரத்துல எப்படி நோய் இருக்கும்? நான் சொல்றது புரியுதா? இங்க விதைக்கப்பட்டிருக்கிற விதை தேவனுடைய சமாதானம். நீங்க எப்படி சமாதானம் இல்லாம இருப்பீங்க? இங்க விதைக்கப்பட்டிருக்கிற விதை விடுதலையோடு உள்ள ஒரு வாழ்வு. எப்படி நீங்க இருளின் அதிகாரத்துக்குள்ள இருப்பீங்க? அதுதான் வசனம் சொல்லுது, கிறிஸ்துவுக்குள் நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ரட்சிப்பு நமக்கு எப்படி கிடைக்கப்பட்டிருக்கு? கிறிஸ்துவின் மூலமாக, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ரட்சிப்புங்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொண்ட பலன்கள்லயே ஒரு பெரிய பொக்கிஷம் ரட்சிப்பு தான்.
இதுல கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள்ள நான் யாரா இருக்கிறேன், ஒரு விசுவாசி என்ன உரிமையை பெற்றிருக்கிறார், இதை நீங்க தெரிந்து கொள்ளாம ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது. தேவன் கொடுக்காம இல்ல, எனக்குள்ள என்ன ஏற்பட்டிருக்கிறது, தேவன் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்ற அறியாமையானது நம்மள கட்டுகளுக்குள் வைத்திருக்கிறது. வாசிக்கலாம் யோவான் 8:31-32.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்றார்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒருத்தங்க ரட்சிப்பை பெற்றிருப்பதால் மட்டும் அவங்க ஆவியில் மறுபடியும் பிறக்கிறது தான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பை ஒருவர் பெற்று கொண்டிருப்பதால் மட்டும் அவங்க வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. தன்னுடைய ஆவியில் என்ன நடந்திருக்கிறது, கிறிஸ்துவுக்குள் எனக்கு என்ன உரிமைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா உங்களோட பண பிரச்சனை உங்களுக்கு இருக்குது, உங்களோட பேங்க் அக்கவுண்ட்ல உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கும் அதிகமாக பணம் இருக்குது. உங்களுக்கு என்ன தகவல் தெரிஞ்சிருக்கணும்? உங்களுக்கு ஒரு அக்கவுண்ட் இருக்கு, அதுல பணம் இருக்கு அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தா மட்டும் போதாது, அந்த பணத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், அது எப்படி என் கைகளுக்கு வரும் என்ற முறையும் உங்களுக்கு என்ன செய்யணும், தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்க சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நான் உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன்னு சொல்லல. ஏன் தெரியுமா அப்படி சொல்லல? அவர் ஏற்கனவே விடுதலையை சிலுவையில் என்ன செஞ்சிட்டார், கொடுத்துட்டாரு. நான் கொடுத்ததை நீங்கள் அறியும் பொழுது அந்த விடுதலையை உங்க சரீரத்துல நீங்க என்ன செய்வீங்க, பாப்பீங்க. உங்க வாழ்க்கையில அந்த விடுதலை என்ன செய்வீங்க, பாப்பீங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.